இன்றைய தினம் தரம் 11 மாணவர்களுக்கான முதலாவது அலகாகிய பேதைமை என்ற அலகில நாங்கள் சந்திக்கிறோம். அதாவது பிள்ளைகள், திருக்குறள் என்ற இலக்கியத்திலிருந்து அதனுடைய பொருட்பாலில உள்ள அங்கவியல் என்ற பகுதியில் அமைந்த பேதைமை என்ற அதிகாரம் தான் இங்க உங்களுக்கு தரப்பட்டிருக்குது முதலாவது. ரைட். அதாவது பேதைமை என்ற சொல்ல பிள்ளைகள் அறியாமை என்று பொருள் கொள்ளப்படுது. அப்ப பேதை என்றால் அறிவிலி, உங்களுக்கு தெரியும். அப்ப பேதமை என்றால் அறியாமை, இது ஒரு பண்பு பெயர். ரைட். அப்ப திருக்குறள் பொருட்பாலியம்மா அங்கவியல் என்ற ஒரு பகுதி ஒன்று இருக்கு. இந்த அங்கவியல் ஓர் அரசனுக்கு துணையாய் அமைந்த அமைச்சு, அரண், கூழ், படை, குடி, நட்பு என்ற 6 அங்கங்கள் பற்றி பேசுது. அதாவது ஒரு அரசனுக்கு இந்த 6 அங்கங்களும் முக்கியம் அம்மா. அதனால் அந்த அங்கங்களை பேசுறதாலதான் அது அங்கவியல் என்று வள்ளுவர் சொல்றார். ரைட். அப்ப அமைச்சு என்றா உங்களுக்கு தெரியும், அரசன் ஒருவனுக்கு அமைச்சர்கள் இருக்க வேணும், அமைச்சுக்கள். அதே போல அரண், அரண் என்றால் கோட்டை அம்மா. கூழ் என்றால் ஒரு அரசன் அனுபவிக்கக்கூடிய பொருட்கள், ரைட், பண்டங்கள். அடுத்தது படை என்றால் தெரியும், அரசனுடைய நாற்படைகள், ரைட், யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை. அடுத்தது குடி என்றால் குடிமக்கள், அரசனுக்கு கீழே அரசனால ஆளப்படுகின்ற ஒரு குடி ஒன்று இருக்க வேணும். அடுத்தது நட்பு, சரியும், நட்பு இருக்க வேணும். அப்ப இதுக்குள்ளேயம்மா இந்த நட்பு சார்ந்த பகுதியில அமைந்ததுதான் இந்த பேதைமை என்ற அதிகாரம். அதாவது அம்மா, ஒரு அரசன் ஒருவன் எத்தகையரோட நட்பு கொள்ளக்கூடாது என்றதை முதல்ல வள்ளுவர் விளக்கிட்டார் கூடா நட்பு என்ற அதிகாரத்திலே. அப்ப கூடா நட்பு என்ற அதிகாரத்திலே ஒரு அரசன் ஒருவன் எத்தகையரோட நட்பு கொள்ளக்கூடாது என்பதை விளக்கிட்டு அவர்களுடைய இயல்புகளையும் இழிவுகளையும் மேலதிகமாக இந்த பேதைமை என்ற அதிகாரத்தின் மூலமாக எங்களுக்கு விளக்குறேன். ரைட். அப்ப பேதைமை என்ற அதிகாரம் உங்களுக்கு தெரியும், திருக்குறள்ல ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 10 10 குறட்பாக்கள் இருக்கு. அப்ப பேதைமை என்ற அதிகாரத்திலே அம்மா முதலிரு குறட்பாக்கள் பிள்ளைகள் என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னா பேதமையின் இலக்கணம், அதாவது பேதமையை வரைவிலக்கணப்படுத்துறார். பேதமை என்றா என்ன? ரைட். ஒருவனுக்கு அறியாமை பண்பு என்று சொல்லப்படுறது என்ன, இதை விளக்குறார். ரைட். அப்ப நாங்கள் இன்றைக்கு முதலாவது குறட்பா, முதலிரு குறட்பா பேதமையின் இலக்கணம் என்ற தலைப்பில் அமைந்த முதலிரு குறட்பாக்களையும் பார்ப்போம்.
ரைட். முதலாவது குறட்பாவில சொல்றார் பிள்ளைகள் இப்படி வள்ளுவர், பேதமை என்பதொன்று யாதனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். ரைட். அப்ப பாருங்க, இந்த குறட்பாவை என்ன செய்ய வேண்டும் என்றால் பதம் பிரிக்க வேண்டும். என்னென்று பிரிப்போம் என்றால், பேதமை என்பது ஒன்று யாது, இதை பிரிக்க ஒன்று சக யாது என்று வரும் பிள்ளைகள். ரைட். அப்ப ஒன்று சக யாது புணரும் போது ஒன்று யாது என்று திரிவடைகிறதுக்கு காரணம் இதுல குற்றியல் இகரம், அதாவது ஒன்றி என்று வார இடத்துல வார இகரம் குற்றியல் உகரம் அம்மா. இலக்கணங்கள் படிக்க அதை பார்ப்போம். யாது எனின் ஏதம் கொண்டு ஊதியம் போக விடல், இப்படி பிரிப்போம். பாருங்க, பேதமை என்பதொன்று யாதனின் ஏதம் கொண்டு ஊதியம் போக விடல். ரைட். அப்ப இப்ப பொருளை சொல்லுவோம் பிள்ளைகள். பேதமை என்றா தெரியும் உங்களுக்கு, அறியாமை. அவன் வசனத்துல சொல்ல போறோம்ன்றதால முன்னால ஒரு சொல்ல சேர்க்க போறோம். ஒருவனுக்கு என்ன சேர்க்கிறோம்? ஒருவனுக்கு பேதமை என்பது அறியாமை என்று சொல்லப்படுவது. ரைட். பேதமை என்பதொன்று என்றால் அறியாமை என்று சொல்லப்படுகின்ற ஒன்று, இப்படிதான் பொருள் சொல்றவன். ஆனா அந்த அளவுக்கு நாங்க நீளமா கதைக்க வேண்டிய தேவையில்லை, சுருக்கமா சொல்லலாம். ஒருவனுக்கு அறியாமை என்று சொல்லப்படுவது, ஒருவனுக்கு அறியாமை என்று சொல்லப்படுவது யாது எனின் என்னவென்றால், யாது எனின் என்றால் என்ன பிள்ளைகள்? என்னவென்றால். அப்ப பாருங்க, ஒருவனுக்கு அறியாமை என்று சொல்லப்படுவது என்னவென்றால் ஏதம் கொண்டு, ஏதம் என்றால் தெரியும் கேடு. ரைட். அப்ப ஏதம் கொண்டு என்றால் தனக்கு கேடு தருவனவற்றை வைத்துக் கொண்டு, தனக்கு கேடு தருவனவற்றை வைத்துக் கொண்டு ஊதியம் போகவிடல். ஊதியம் என்றால் தெரியும் பிள்ளைகள் நன்மை. அப்ப ஊதியம் போகவிடல் என்றால் நன்மை தருவனவற்றை போகவிடல், கைவிடுதல் ஆகும். போகவிடல் என்றால் கைவிடுதல்.
அப்ப சிம்பிள் மேட்டர் பாருங்க. பேதமை என்பதொன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். அப்ப பொருள் சொல்ல போறோம். ஒருவனுக்கு அறியாமை என்று சொல்லப்படுவது, அறியாமை என்று சொல்லப்படுவது யாதெனில் என்றா என்னவென்றால், யாதெனில் என்றால் என்னவென்றால், ஏதம் கொண்டு என்றால் தனக்கு கேடு தருவனவற்றை வைத்துக் கொண்டு, தனக்கு கேடு தருவனவற்றை வைத்துக் கொண்டு ஊதியம் போகவிடல் நன்மை தருவனவற்றை கைவிடுதலா, நன்மை தருவனவற்றை கைவிடு. அப்ப முதலாவது குறட்பாவுல சொல்றாரம்பா, ஒருவனுக்கு அறியாமை இருக்கென்றால் அதனுடைய வெளிப்பாடு என்னவா இருக்கும் என்றால், அவன் தனக்கு எது அழிவை தருமோ அந்த அழிவை தரக்கூடிய இதை பிடிச்சு கொண்டு, எது ஆக்கத்தை எது நன்மையை தருமோ அதை கைவிட்டுருவான். அதான் ஒருவனுடைய அறியாமைக்குரிய அடையாளம் என்று சொல்லுவேன். ரைட். அப்ப முதலாவது அறியாமை என்றா என்னன்னு சொல்லிட்டேன். இரண்டாவது குறட்பாவிலே என்ன சொல்றாரு? ரைட். அப்ப பாருங்க பிள்ளைகள், இரண்டாவது குறட்பா, பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். அப்ப பாருங்க, பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். ரைட். அப்ப முதல் இரண்டு குறட்பாக்களும் பிள்ளை பேதமைக்கான வரைவிலக்கணமடா தம்பியாக்கள். அப்ப பாருங்க, பேதமை என்றா என்ன என்று முதல் இரண்டு குறட்பாக்கள்லயும் வரையறுக்கிறார். இரண்டாவது குறட்பாவை பதம் பிரிப்போம் பாருங்க. பேதமையுளெல்லாம், பேதமை உள் எல்லாம், பேதமை உள் எல்லாம் பேதமை காதன்மை. பிற இதையும் பிரிச்சு விடுற இல்ல, காது சக அண்மை என்று, காதன்மை என்றா விருப்பம், அதை பிரிக்கிறேன் இல்ல. கையல்ல, இதை பிரிக்கலாம், கை சக அல்ல, தன் கண் செயல், தன் கண் செயல். இதுல இருக்கிற கண் என்றதமா ஏழாம் வேற்றுமை உருவு. ரைட், ஓகே. அப்ப பாருங்க, பொருளை சொல்ல முன்னமா இதை கொண்டு கூட்ட வேணும். அதாவது பொருள் சொல்ல வேண்டிய ஒழுங்கில வார்த்தைகளை ஒழுங்குபடுத்துவதைத்தான் சொல்றது என்னென்றால் கொண்டு கூட்டுதல். அப்ப இதை கொண்டு கூட்ட வேணும். பேதமையுளெல்லாம் பேதமை, இவ்வளவுக்கும் அப்படியே சொல்லலாம். பேதமையுளெல்லாம் பேதமை. அடுத்தது கையல்ல தன்கண், இவ்வளவுக்கும் இரண்டாவதா சொல்ல வேணும். அடுத்தது காதன்மை செயல், இதுக்கு மூன்றாவதா சொல்ல வேணும்.
ரைட், அப்ப பாருங்க, பேதமையுள் எல்லாம் பேதமை கையல்ல தன்கண் காதன்மை செயல். கையல்ல தன்கண் காதன்மை செயல். ரைட், இப்ப வருவோம் விஷயத்துக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னால் ஒன்றை சேர்த்து விடுவோம். ஒருவனுக்கு பேதமை உள் அறியாமை எல்லாவற்றிலும், உள் எல்லாம் என்றானது எல்லாவற்றிலும். அப்ப பேதமை உள் எல்லாம் என்றால் பிள்ளைகள், ஒருவனுக்கு அறியாமை எல்லாவற்றிலும், அவனுக்கு அறியாமை இருக்குன்னு நாங்கள் ஏற்கனவே காய்ச்சிட்டோம் ஒருத்தனுக்கு. அப்ப அந்த அவனுக்கு இருக்கிற அறியாமைகளுக்குள்ளேயே மிக்க அறியாமை எதன்னு சொல்ல போறார். பாருங்க, ஒருவனுக்கு அறியாமை எல்லாவற்றிலும் பேதமை மிகுந்த அறியாமை என்று சொல்லப்படுவது, மிகுந்த அறியாமை என்று சொல்லப்படுவது கையல்ல தன்கண். கையல்ல என்றால் தனக்கு பொருத்தமற்ற, கையல்ல என்றால் பிள்ளைகள் தனக்கு பொருத்தமற்ற தன்கண் விடயத்தின் மீது. இது என்னன்னு பார்க்க வேண்டும் என்றால் அதன் கண், அதாவது தனக்கு பொருத்தமற்றது எதுவோ அதன் கண், அதைத்தான் சுருக்கி போட்டிருக்கிறார் பாருங்க. தனக்கு பொருத்தமற்ற விடயத்தின் மீது, தனக்கு பொருத்தமற்ற விடயத்தின் மீது காதன்மை செயல். காதன்மை என்றால் விருப்பம் என்று ஏற்கனவே காய்ச்சிட்டோம். அப்ப காதன்மை செயல் என்றால் விருப்பத்தினை செலுத்துதலா, விருப்பத்தினை செலுத்து. அப்ப முதலாவது சொல்றாரம்மா, ஒருவனுக்கு அறியாமை என்று சொல்லப்படுறது என்னவென்றா பிள்ளை, தனக்கு பொருத்த, அதாவது கேடு தருவனவற்றை வைத்துக் கொண்டு நன்மை தருவனவற்றை கைவிடுறது, இது அறியாமை. இரண்டாவதுல சொல்றார், அவனுக்கு இருக்கக்கூடிய அறியாமை எல்லாவற்றிலையும் மிகுந்த அறியாமை, அடிமடத்தனம் என்னவா இருக்கும் என்றால் தனக்கு பொருத்தமற்ற விடயம் எதுவோ அதுல விருப்பத்தை செலுத்துறது. சரியா? அது வயதுக்கு பொருத்தமற்ற விடயமா இருக்கலாம், அல்லது தங்களுடைய சமூகத்துக்கு பொருத்தமற்ற விடயமா இருக்கலாம், அல்லது தன்னுடைய பருவத்துக்கு பொருத்தமற்ற, அல்லது தன்னுடைய கல்விக்கு பொருத்தமற்ற, இப்படி எதுவாக இருந்தாலும் எது தனக்கு பொருத்தமற்றதோ அந்த பொருத்தமற்ற விடயத்தின் மீது விருப்பத்தை செலுத்துவானாக இருந்தால் அவன் அடிமடையன் என்று அர்த்தம். ரைட். அவ பாருங்க, வள்ளுவர் முதல் இரண்டு குறட்பாக்களையும் சொல்றாரம்மா, பேதமைய வரைவிலக்கணப்படுத்துறார். எது உன்னுடைய அறியாமை, இது இருந்தால் நீ அறிவிலி என்றதை வரைவிலக்கணப்படுத்துற. அவ பாருங்க, பேதமை என்பதொன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போக விடல், பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். ரைட், முதலாவது சொல்லிட்டோம். ஒருவனுக்கு அறியாமை என்று சொல்லப்படுவது என்னவென்றால் தனக்கு கேடு தருவனவற்றை வைத்துக் கொண்டு நன்மை தருவனவற்றை கைவிடுதலாகும். இப்படி காய்ச்சி. இரண்டாவது சொல்றார், ஒருவனுக்கு அறியாமை எல்லாவற்றிலும் மிகுந்த அறியாமை என்று சொல்லப்படுவது தனக்கு பொருத்தமற்ற விடயத்தின் மீது விருப்பத்தினை செலுத்துதலாகும். ரைட், சிம்பிளா ஞாபகம் வச்சிருந்தால் பிள்ளைகள், முதலாவது குறட்பாவில மடையன் ஆர் என்று சொல்ற.
எவன் மடையன்? இரண்டாவது குரட்பாவில பேமடையன் என்றவன் யாருன்னு சொல்ற. ரைட். முதலாவது மடையன் என்றவன் யார் என்றால் தனக்கு எது கேட தருமோ அதை வச்சுக்கொண்டு எது நன்மையை தருமோ அதை கைவிடுறவன். இரண்டாவது பேமடையன் என்றவன் யார் என்றால் எது தனக்கு பொருத்தம் இல்லாததோ அதை பிடிச்சு வச்சு கொண்டு தொங்குறவன். ரைட். அப்ப இந்த இரண்டு குரட்பாக்களின் ஊடாக வள்ளுவரம்மா பேதமையை வரைவிலக்கணப்படுத்துகிறார். ரைட். அப்ப அடுத்ததாக சொல்லுவார் பேதமையாளர் தொழில்கள், பேதமையின் இழிவு என்று மூன்றாவது நான்காவது குரட்பாக்கள்ல சொல்லுவார். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். இது பேதமையாளர் தொழில்கள் என்று சொல்லுவார். ஓதியுணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையர். இது பேதமையாளர்களுடைய இழிவு என்று சொல்லுவார். ரைட். தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவோட சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் உங்களுடைய சக மாணவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க எங்களுடைய தமிழரங்கம் சேனலை. உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கும், அந்த இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, சந்திப்போம்.